கோவை பீலமேடு பகுதியில் வருகின்ற பதினேழாம் தேதி வரை மாநில அளவிலான பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான இறகு பந்து சாம்பியன்ஷிப் போட்டியின் இரண்டாவது நாள் விழாவில் கலந்து கொண்டு சாதனை படைத்து வரும் வீரர்கள் கோவை மாவட்டம் இறகு பந்து சங்கம் நடத்தும் தமிழ்நாடு மாநில பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான இறகு சாம்பியன்ஷிப் போட்டி பீலமேடு பகுதியில் உள்ள ராக்ஸ் அகாடமியில் நேற்று பதிமூன்றாம் தேதி முதல் துவங்கி நடைபெற்று வருகின்றது தமிழ்நாடு இறகு பந்து கழகத்தின் கீழ் நடத்தப்படும் இந்த சாம்பியன்ஷிப் போட்டி குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு இன்று நடைபெற்றது அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய பேட்மிண்டன் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினரும் தமிழ்நாடு இறகுப்பந்து சங்கத்தின் பொது செயலாளருமான வே அருணாச்சலம் மற்றும் ராக்ஸ் பள்ளிக்கூடத்தின் நிறுவனர் ஸ்வேதா கிருஷ்ணமூர்த்தி கூறியதாவது இந்த சாம்பியன்ஷிப் போட்டிகள் மொத்தம் ஐந்து நாட்கள் நடைபெறுகிறது எனவும் இதில் தமிழகத்தின் முப்பதுக்கு மேற்பட்ட மாவட்டங்களில் இருந்து நானூறுக்கு மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் கலந்து கொண்டு வந்துள்ளனர் இவர்களுக்கு இங்கு ஆண்கள் ஒற்றையர் ஆண்கள் இரட்டையர் பெண்கள் ஒற்றையர் பெண்கள் இரட்டையர் மற்றும் கலப்பு இரட்டையர் என ஐந்து பிரிவுகளில் போட்டி நடைபெறுகின்றது இந்த சாம்பியன்ஷிப்பில் வெற்றி பெறுபவர்கள் தேசிய அளவிலான போட்டிகளில் தமிழகத்தை நிமிர செய்வதுடன் தேசிய அளவிலான போட்டிகளில் விளையாட தகுதி பெறுவார்கள் என்றார் மேலும் இந்த நிகழ்வை மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் உள்ள அரசு நிறுவனமான ஆர்மர் டூ வெஹிக்கல்ஸ் நிகாம் லிமிட் ஸ்பான்சர் செய்கிறது இந்த விளையாட்டில் மொத்த பரிசு தொகையாக ரூபாய் மூன்று லட்சம் அறிவிக்கப்பட்டுள்ளது அவை பிரிக்கப்பட்டு வெற்றியாளர்கள் முதல் காலிறுதி போட்டியாளர் வரையிலான அறுபத்தி நான்கு வீரர்களுக்கு வழங்கப்படும் என தெரிவித்தார் இதன் இறுதி போட்டிகள் வரும் பதினேழாம் தேதி சனிக்கிழமை நடைபெறுகிறது இதில் தமிழ்நாடு பந்து சங்கத்தின் தலைவரும் இந்திய இறகு பந்து சங்கத்தின் துணைத் தலைவருமான அன்புமணி ராமதாஸ் கலந்து கொள்வார் என தெரிவி எதிர்பார்க்கப்படுகிறது கோவை மாவட்டத்தில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் கீழ் பேட்மிண்டனுக்கு பொது வசதிகள் இல்லாதது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியதைத் தொடர்ந்து ஸ்வேதா கிருஷ்ணமூர்த்தி இது குறித்து கூறியதாவது கோவையில் உள்ள இறகு பந்து டென்னிஸ் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுகளுக்கான சங்கங்கள் விளையாட்டுத்துறை அமைச்சம் மற்றும் உயர் அதிகாரிகள் ரெ ரெண்டு மாதங்களுக்கு முன்னர் சந்தித்தனர் அப்போது மாவட்டத்தில் விளையாட்டுத்துறைக்கு தேவையான வசதிகளுக்கான தகவல் மற்றும் முன்மொழிவு அவர்களிடம் சமர்ப்பிக்கப்பட்டது குறைந்தபட்சம் பதினைந்து பெட்மிட்டன்கள் மைதானங்கள் வசதிகளுடன் இருக்க வேண்டும் என்பது நாங்கள் கேட்டிருந்தோம் அவர்கள் கோவையில் வரவிருக்கும் கிரிக்கெட் ஸ்டேடியத்திற்கு அருகில் ஒரு நிலத்தை ஒதுக்கியுள்ளனர் மேலும் அவர்கள் வேறு ஒரு இடம் ஒன்றையும் தேர்வு செய்து தருவதாக கூறியுள்ளனர் என்றார் மேலும் சில புகழ்பெற்ற கார்ப்பரேட் நிறுவனங்கள் தங்கள் சமூக பொறுப்புகள் நிதி மூலம் பொதுவாக இறகு பந்து வசதிகளுக்காக கோவையில் தேவைகளுக்கு ஆதரவளிக்க முன்வந்துள்ளதாகவும் எனவும் தெரிவித்தார் நான் அருணாச்சலம் தமிழ்நாடு இறகு கழகத்தின் செயலாளர் இது இங்கே நடக்கிற ஈவெண்ட் வந்து பத்தொம்போது வயசுக்கு உட்பட்டவங்களுக்கு சாம்பியன்ஷிப் டோர்னமெண்ட்டு இதில் வந்து அஞ்சு பிரிவாக விளையாடுறாங்க ஆண்கள் ஒற்றையர் ஆண்கள் இரட்டையர் அப்புறம் பெண்கள் ஒற்றையர் பெண்கள் இரட்டையர் அப்புறம் கலப்பு இரட்டையர் கிட்டத்தட்ட நானூறு பிள்ளைகள் வந்து இதில் பங்கெடுக்கிறாங்க இதில் ஜெயிக்கிற குழந்தைங்க வந்து அகில இந்திய லெவல்லையும் இன்டர்நேஷ்னல் வெளிநாட்டுக்கும் நம்ம தமிழ்நாட ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு உண்டான தகுதி இவங்களுக்கு கிடைக்கும் இதில் ஜெயிக்கிறவங்களுக்கு இது வந்து அஞ்சு நாளாக நடக்குது பதினாலாம் தேதியிலேருந்து ப பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த டோர்னமெண்ட் நடக்குது இது சிறப்பாசம் என்னென்னா இது முதவ ஒரு மத்திய டிஃபென்ஸு மத்திய பாதுகாப்பு துறையோட துறை கீழே இருக்கிற ஏவிஎன்எல்ன்ற கம்பெனி வந்து நாட்டிலே முதல் முறையாக ஒரு ஸ்போர்ட்ஸை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு அவங்களா முன் வந்து இந்த மொத்த ஈவெண்ட்டை அவங்க ஸ்பான்சர் பண்ணி இதில் தேர்வு எடுக்கிற பிள்ளைங்களை வந்து ஒரு வருஷத்துக்கு அவங்களோட என்டையர் அவங்க என்னென்ன ட்ராவல் பண்ணணுமோ எங்கே போகணும் மேட்ச் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா அதெல்லாம் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி வந்திருக்குறாங்க அது ஒரு ரொம்ப அருமையான ஒரு விஷயம் முக்கியமான நிகழ்வு அது இல்லாமல் இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு பிள்ளைங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க இதுக்கு ப்ர ப்ரைஸ் பண்ணி ஊக்கத்தொகையாக நாங்கள் வந்து மூணு லட்சம் ரூபா கொடுக்குறோம் அது ஒரு அறுபத்தி நாலு பிள்ளைங்களை வந்து அதில் வின்னர்லேருந்து குவார்ட்டர் ஃபைனல்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கொடுப்போம் இது தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டத்துலேருந்தும் எல்லோரும் வந்து இங்கே நாலு நாள் தங்கி எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணிக்குவாங்க இது வந்து முக்கியமாக கோயம்புத்தூர் மாவட்ட இறவு பந்து கழகம் தமிழ்நாடு இறவு பந்து கழகமும் சேர்ந்து இதை நடத்துது இதில் கோயம்புத்தூர் இறகு பந்து கழகத்தின் சார்பாக ஸ்வேதா மேடம் வந்து இங்கே இந்த இந்த ராக்ஸ் அகாடமியோட நிறுவனர் அவங்க இந்த அகாடமியிலேருந்தும் நிறையா நேஷ்னலு இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸு மெடலிஸ்ட்டு நேஷனல் நம்பர் ஒன்லாம் இந்த அகாடமிலேருந்து வந்திருக்கிறாங்க